பெங்களூரில் ஒரு ஹாஸ்பிட்டல், ஏஷியா கான்டினென்ட்லேயே மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் நர்வ் சிஸ்டத்துக்காக. நர்வ் சிஸ்டத்துக்கு அதை விட பெரிய ஹாஸ்பிட்டல் கிடையாது. அதில் செக்கப் மட்டுமே 20,000 ரூபாய். ஒரு செக்கப் மட்டுமே 20,000 ரூபாய். அப்பாயின்மெண்ட்டே ப்ரீ புக்கிங் அப்பாயின்மெண்ட்டு 1.5 மாதத்துக்கு முன்னாடி பண்ணணும். அந்த ஹாஸ்பிட்டலில் போன கைவிடப்பட்ட கேஸை ஒரு பாட்டில் எண்ணெயில் ரெடி பண்ண முடியும். ஒரு பெப்சி பாட்டில் 7 ரூபா பாட்டில் விசாட்டுறாங்களா குடிச்சிட்டு அதில் கொடுக்கக்கூடிய பாதி பாட்டில் என்ன இருக்குல்ல அதை ரெடி பண்ணிட முடியும். நம்புறீங்களா? நடந்ததுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. புரிஞ்சுதா? இந்த மாதிரி பல கேசஸ் மருத்துவர்களால் கைவிடப்பட்டது மாந்திரிகத்தால் செஞ்சுருக்காங்க. ஆனால் மாந்திரிகம்ன்றது என்ன அப்படின்னா, முதல்ல அவங்க வந்து ஸ்டடி பண்ணணும். ஒரு ஆள் வந்து உக்காந்த உடனே இவருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, மன ரீதியான பிரச்சனையா அல்லது மருத்துவ ரீதியான பிரச்சனையா அல்லது மாந்திரிக ரீதியான பிரச்சனையா? ஸ்டடி பண்ணிட்டாங்கன்னா, அம்மா இது மருத்துவ ரீதியான பிரச்சனை, நீங்கள் போகலாம், மருத்துவத்தை பார்த்துக்கலாம், இங்கே குணப்படுத்த முடியாது அப்படின்ற வார்த்தையை அவர் சொல்லணும், மாந்திரிகர் சொல்லணும், சாமியார் சொல்லணும். நீங்கள் போகிறது போகிறீங்க, கொஞ்சம் உதவியாக இருக்கட்டும், கொஞ்சம் திருநீர் வச்சுட்டு போங்க, சாமி நல்லது பண்ணட்டும், அவர் சொல்லணும். அம்மா இது மன ரீதியான பிரச்சனை, இது மருத்துவத்திலையும் குணப்படுத்த முடியாது, நம்மளாலையும் குணப்படுத்த முடியாது, நீங்கள் பேசி அவரை வழிக்கு கொண்டு வாங்க, பேசி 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 நீ இப்படிப்பான்னு அப்படிப்பான்னு நீ கொண்டு வாங்க, வேறு எதுலையும் குணப்படுத்த முடியாது அப்படி அவர் சொல்லணும். இல்லை இது மாந்திரிக ரீதியான பிரச்சனை, இது நான் மட்டும்தான் செய்ய முடியும். அப்போ எல்லாமே பிரித்து பார்க்குற தன்மை இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.